First time out for எஸ்.கீரந்தை. இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் விவிஆர் நகர் மற்றும் அதனை எதிர்த்த அணிகள் துரைசாமிபுரம் சாயல்குடி.
மேட்ச் நடந்துக்கிறது. இப்படி கேமரா இப்படி வச்சுக்க,
இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு உடனே ஆடுகளத்தை இறங்கும்படி கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறது. நேரம் காலதாமதம் இல்லைனால்
ஷேப் வந்துடும். இப்போ ரெடி. இந்த செகண்ட்
அதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் தயார் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அபிராமம் வர்சஸ் எஃப்எஸ்சி கல்மேடு.
தொட்டு நிமிடம் ஆஃப் ஆகி கரெக்டாக வச்சுக்க.
கடைசி மூன்று நிமிடம் ஃபார் this match. கடைசி மூன்று நிமிடம் மட்டுமே உள்ளது இந்த களத்தில். இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் விஆர்ஆர் மற்றும் Thuraichamipuram. Second time out for Al Baitul Boys. இது முடிந்த மூன்றாவது ஆட்டமாக ஏவிஎம் புதுக்கோட்டை மற்றும் தமிழன் தூத்துக்குடி தங்கள் அணிகளை தயார்படுத்திக் கொண்டு அடுத்தடுத்த ஆட்டம் முடிந்தவுடனே உடனே இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா வாயா வாயா.
சுற்றியுள்ள பார்வையாளர்கள் கொஞ்சம் சத்தமிடாம இருங்க. One plus two three point for எஸ்.கீரந்தை. தற்போது ஆடக்கூடிய ஆட்டத்தில் எதிர்ராஜா ஒன்பது புள்ளியிலும் அல்பைத்துல் பாய்ஸ் இரண்டு புள்ளியிலும் சிறப்பாக ஆட்டத்தை வெளிக்கொள்கிறார்கள். Two point for Al Baitul Boys. சுற்றி என்று கபாடி ஆர்வலர்கள் உற்சாகம் மட்டுமே படுத்த வேண்டும், ஆர்ப்பரிக்கிற வேலை வேண்டாம்.
தம்பி விஷயம் கொடுத்ததுக்கு அப்புறம் நீ சொல்லிங்க சரியா? நீ சொல்லி சொல்லி நான் கொடுக்க தேவையில்ல. நீனே நின்று விளையாடுற, நீனே வந்து சொல்லிக்கோ.
தற்போது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் போனஸா சூப்பர் சூப்பராக பண்ணிருக்காப்ல. Bonus best super Albaitul boys Iruveli. So Ilaiyaraaja ஒன்பதும் ஈருவழி ஐந்து பாயிண்டும். Raid out. One point for Albaitul boys Iruveli. One point one point one point for Albaitul boys Iruveli. சரியான ஆட்டம். அல்பைத்துல் பாய்ஸ் ஏழு புள்ளியிலும் இளையராஜா ஒன்பது புள்ளியிலும்.
Last one minute.
கடைசி ஒரு நிமிடம் ஆட்டத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரே நிமிடம். கடைசி ஒரு நிமிடம் ஆட்டம் வெற்றியா தோல்வி என நிரூபிக்கும். ஒரு புள்ளி இளையராஜா அணிகளுக்கு. பத்து ஏழு, பத்து புள்ளிகளும் இளையராஜாவும் ஏழு புள்ளி ஏழு புள்ளி அணிகளும். சிறப்பான ஆட்டம். One point for Ilaiyaraaja எஸ்.கீரந்தை. Second time for எஸ்.கீரந்தை Ilaiyaraaja. சுற்றியிருக்கும் கபடி ஆர்வலர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த மேட்ச் உடனடியாக இந்த மேட்ச் முடியும் போது துரைசாமிபுரம் மற்றும் வீரா நகர் உடனே இறங்க இந்த ஆட்டம் முடியும் போது.
Captain two time over sir. Ilaiyaraaja
இரண்டு அணிகளுக்கும் டைம் அவுட் ஓவர் ஆயிடுச்சு. கம்ப்யூட்டர் எடுத்தீங்க, ஓகேவா? ஒரு பாயிண்ட் ஃபார் அல்பைத்துல் பாய்ஸ். ஆட்டம் இனிதே நிறைவேற்றது. இந்த ஆட்டத்தின் முடிவில் இளையராஜா பி அணியினர் வெற்றியை கைப்பற்றுகிறார்.